மகளிர் மட்டும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ப. ராகவன். வி. பி. சிங் நூறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? கு. We. Lenin. மரத்தை மறைத்தது மாமத யானை மரத்தில் மறைந்தது மாமத யானை பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம் பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே என்கின்ற இந்த பாடலின் ஆசிரியர் யார்? திருமூலர். சென்னி மார்க்ஸ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். விடியல் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? அபிலாஷ். மயங்கொலி எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? எட்டு. மும்மணிக் கோவையின் ஆசிரியர் யார்? குழாம் கதிரு. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்ற இந்த பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். சிறையில் இருந்த பொழுது நீர் கேட்டு தாமதமாக வந்ததை உணர்ந்து தன்மானம் காரணமாக உயிர் துறந்த மன்னன் யார்? சேரமான் கணைக்கால் இரும்பொறை. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? காவல் கோட்டம். சாத்தா வா என்பது எவ்வகைத் தொடர்? வெளித்தொடர். இறைவனை தமிழ் என்ற சொல்லால் அழைத்த ஆழ்வார் யார்? திருமங்கையாழ்வார். நன்னூலுக்கு கிடைக்கும் மிகப் பழமையான உரை யாருடையது? மயிலைநாதர் உரை. காப்பியத்திற்கு கதையை விட பாத்திரப் படைப்பு மிகவும் சிறப்பானது என்று கூறியவர் யார்? அரிஸ்டாட்டில். மேல் பல்லும் கீழ் இதழும் பொருந்தப் பிறக்கும் எழுத்து என்ன? இவ். தொல்காப்பியம் குறிப்பிடும் வண்ணங்கள் எத்தனை? இருபது. மலையிடை மலையிடைப் பிறவா மணியே என்கோ அலையிடைப் பிறவா அமிழ்தே என்கோ என்ற இந்த கூற்று யாருடையது? கோவலனுடையது. திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் எது? பெரிய புராணம். காஞ்சி புராணத்தில் பிறந்த ஆழ்வார் யார்? பொய்கையாழ்வார். குருவின் கட்டளையை மீறி திவ்ய ரகசியத்தை அனைவருக்கும் சொன்னவர் யார்? இராமானுஜர். இராமனை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடிய ஆழ்வார் யார்? குலசேகர ஆழ்வார். திராவிட சாகரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலாயிர திவ்ய பிரபந்தம். இனாம் என்கின்ற சொல் எம்மொழி சொல்? உருது. தொல்காப்பியர் கால எழுத்து வடிவம் எது? வட்டெழுத்து. இடைச் சொற்களை சீன மொழியினர் எவ்வாறு அழைப்பர்? வெறும் சொற்கள். இறந்த காலம், இறப்பில்லாக் காலம் என்ற இருவகைக் காலம் மட்டுமே இருந்த காலம் எந்தக் காலம்? தொல்காப்பியர் காலம். pgtrb Tamil தேர்வு வரை தினமும் ஐம்பது கேள்வி பதில்கள் நம் sun sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் subscribe, like, comment, share பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.